இனி நம்மால செய்யக்கூடிய ஒண்ணும் இல்லை என்று விழற இடம் வரதனுடைய திருவடிதானா என்று சொல்லும். அத்தகைய உன்னுடைய திருவடியை தவிர வேற எங்கு போய் யார் விழ முடியும், எங்கு விழுந்து யார் காப்பாற்றிட முடியுங்கிறதுனால சொல்றார். அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி என்கின்ற சப்த மோட்சபுரியில அயோத்தியா இருக்கட்டும், மதுராவா இருக்கட்டும், காசியா இருக்கட்டும், எல்லாம் இந்த வரதனுடைய சம்பந்தத்தினால்தானே அவைகளெல்லாம் மோட்சபுரியாக ஆகிறது. இந்த வரதன் சக்கரவர்த்தி திருமகனாக பிறந்ததனால் தானே அயோத்தி மோட்சபுரி. இந்த வரதன் கண்ணனாக பிறந்ததனால் தானே மதுரா மோட்சபுரி. ஆகினாலே இந்த வரதன் போய் கொஞ்ச நாள் படிச்சதுனால் தானே அவந்தி மோட்சபுரி. இந்த வரதனுடைய ராம ராம என்ற தாரக மந்திரத்தை விஸ்வநாதர் காசியில சொல்றதுனால் தானே காசி மோட்சபுரி. எந்த மோட்சபுரி இருக்கட்டும், ஆனால் திருக்கட்சிக்கு ஈடாக ஆகாது. வரதனே அங்கு இருக்கக்கூடியதா இருப்பதனாலே முக்தி தரும் நகர் ஏழில் முக்கியமாம் கட்சி தன்னில் என்கிறார். இதுதான் முக்கியமானது. ஏவம் சப்தபுரி மாலாம் சஜ்ஜனைஹி அபிபூஷிதாம்
மத்தியமாணிக்யவத் காஞ்சி சோபயம் தேவ சந்ததம். மேலும் இந்த ஸ்லோகத்துல அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாரவதி சைவ சப்தைதா மோட்சதாயிகா அப்படிங்கிற இந்த மாலையில, ரத்ன மாலை போன்ற இந்த மாலையில நடுமணி போல காஞ்சி விளங்குறது. அதனாலையும் இது ஒரு தனி பிரகாசமாக இருக்கிறது. இங்கே பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகங்கள், அர்ச்சாமூர்த்திகள் 18 மூர்த்திகள் இருக்கிறது அப்படின்னு சுவாமி மணவாள மாமுனிகள் சொல்றார். 14 திவ்ய தேசம்னு பொதுவாக நம்ம சொல்றோம். 18 திவ்ய தேசங்கள் அக்கம் பக்கத்துல உள்ளதையும் சேர்த்து விட்டா 18 ஆயிடும். காஞ்சிபுரத்துல தொடுத்து கொடுக்கிறார். தேவாதீச சிம்ம பாண்டவ மகாதூத பிரபாள பிரபானே ஸ்ரீ வைகுண்டபதிம் திரிவிக்ரமஹரிம் நீலேச மேகேஸ்வரௌ நீலவ்யோம விபும் மகோரகஹரிம் ஜோத்ஸ்னேந்து வக்த்ரம் ஹரிம் சோழேசம் கிருதசிந்த பக்த ஹிருதயாவாசம் முகுந்தாஹ்வயோ காமாவாசபதிம் நிருகேசரிவரம் தீப பிரகாச பிரபூ ஸ்ரீயுக்தாஷ்ட அஷ்டபுஜாஸ்பதேசமனகம் ஸ்ரீமத் யதோக்தக்ரியம் இத்யஷ்டாதச திவ்யமங்கள வபுர்தேவானே சரோயோகினா சாகம் நிஸ்துல காஞ்சபிக்ஷநகரீநாதானே நமாம சதாகாயா. அஸ்திகிரியிலே பேரருளாளன் என்கின்ற வரதன் இருக்கிறார் ஒரு திவ்ய தேசம். அதை தொடர்ந்து கஜேந்திர சரசஸ்தீரே பஷ்யேத் அஷ்டபுஜம் ஹரிம் ஆகதஸ்வரஜா பூர்வம் கரிரட்சண காரணாத். கஜேந்திர சரசு என்கின்ற தீர்த்தத்தினுடைய கரையிலே அஷ்டபுஜன் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். பஷ்யேத் வேகவதி சேதும் புஜங்க சயனம் ஹரிம் குரோதய சரஸ்வத்யா வேகம் விஷ்ணுர் மகாபலஹா. வேகவதி நதி தீரத்துல வேகா சேது என்கின்ற பெருமாள் இருக்கிறார். ஏவம் சரஸ்வதி குண்டே ஞான தீப பிரகாசகம். சரஸ்வதி தீர்த்தத்தினுடைய கரையில தீப பிரகாசர் அப்படிங்கிற பெருமாள் இருக்கிறார். அத ஹேமசரஸ்தீரே முசுகுந்த வரப்பிரதம்.
ஹேமசரஸ் பொற்றாமரை அப்படிங்கிற தீர்த்தக்கரையில முசுகுந்தனுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள் இருக்கிறார். ஹரிதரால அர்ச்சிக்கப்பட்டவராய் பாடகம் என்கின்ற கஷேத்திரத்துல பாண்டவ தூதன் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். நீரகம் என்கின்ற கஷேத்திரத்துல அக்குரூரருக்கு பிரத்யட்சமான கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார். ததா சிவனுக்கு பிரத்யட்சமாகி நிலாத்திங்கள் துண்டம் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். ததா சந்திரமுகம் விஷ்ணு பஷ்யேத் ஆம்ரவனாந்திகே காமகோஷ்டே கிருஷ்ணமேவம் பஷ்யேத் கௌரி சமர்ச்சிதம். பார்வதிக்கு பிரத்யட்சமாகி கள்வனூர் கள்வன் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். கிராமே திரிவிக்ரமம் ஊரகம் என்கின்ற இடத்துல திரிவிக்ர பெருமாள் இருக்கிறார். உலகளந்த பெருமாள் ஆதிசேஷனால பூஜிக்கப்பட்டவராய் அம்பரீஷ சரஸ்தீரே கருணாகர மச்சுதம் நித்திய புஷ்கரணி தீரே வராகம் விஷ்ணு அவ்யயம். அம்பரீஷ சக்கரவர்த்தியாலே ஆராதிக்கப்பட்ட அதனுடைய கரையில கருணாகரன் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். நித்திய புஷ்கரணி தீரே நித்திய புஷ்கரணியுடைய கரையில வராகன் இருக்கிறார். சக்கர தீர்த்தத்தினுடைய கரையிலே பவழவண்ணன் என்கின்ற பெருமாள் இருக்கிறார். அஸ்வினி தேவராலே பூஜிக்கப்பட்ட பச்சை வண்ணம்ங்கிற பெருமாளும் கூட இருக்கிறார். ஆயிரம் மதிய தீர்த்தேது வைகுண்டபதிம் அச்சுதம் பஷ்யேதி காஞ்சிபுரே பக்தகா சர்வத்திர வியாபகம் ஹரிம். ஆயிரம் மதிய தீர்த்தத்தினுடைய கரையிலே யதோக்தகாரிங்கிற வைகுண்டபதி இருக்கிறார். முக்கியானி விதிதான் நேத்திரஸ்தானான்யேவம் சதுர்தசே. இவ்வாறு முக்கியமான தீர்த்தங்கள் 14 தீர்த்தங்கள். ஆனந்தம் வர்த்ததே ஸ்தானம். ஆனால் காஞ்சிபுரத்தில் தொட்ட இடங்கள்லாம் பெருமாள் இருக்கிறார். ஆனந்தமா இருக்கிறாள், ஆனந்த தீர்த்தம் இருக்கு, ஆனந்த மூர்த்திகள் இருக்கிறார். இருந்தாலும் இந்த 14 திவ்ய தேசங்களையும் தீர்த்தங்களையாவது சேவிக்கணும் காஞ்சிபுரத்திலேயும். இதுல சொன்ன இந்த 14 பெருமாளுடைய வைபவங்களையும் தனித்தனியே ஒவ்வொரு அத்தியாயத்துல சொல்லிக் கொண்டு வரார். இந்திரத்யும்ன இதி க்யாதோ ராஜாசீத் பாண்டிய மண்டலே அகஸ்தியஸ்ய நிதேசேன விஷ்ணு விரத பரோ பவத் கதாச்சித் ஆயயௌ திரஷ்டும் ராஜானம் கும்ப சம்பவ ந சக்ரேகே சத்க்ரியாம் தஸ்ய விஷ்ணும் தம்பேன பூஜயன். இந்திரத்யும்னன் என்கின்ற ஒரு பாண்டியராஜ், அகஸ்தியருடைய சிஷ்யன், விஷ்ணு பக்தி உடையவன். பகவான ஆராதிக்கிற பத்ததி எல்லாம் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். பகவத் ஆராதனம் அப்படின்னு நான் உட்கார்ந்தோம், அந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய ஆச்சாரியனோ அல்லது ஒரு பரம வைஷ்ணவரோ வந்துட்டா ஆராதனத்தை நிறுத்தி விட்டு அவளை அழைக்கணும். ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணுவோ ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் புரோக்தம் ததிய ஆராதனம் நிருபா என்றெல்லாம் புராணம் சொல்லுகிறது. எல்லா தேவதைகளையும் ஆராதிக்கிறத காட்டிலும் விஷ்ணுவை ஆராதிக்கிறது சிறந்தது, விஷ்ணுவை ஆராதிப்பதை காட்டிலும் வைஷ்ணவர்களை ஆராதிப்பது சிறந்தது. அப்படிங்கும் பொழுது வைஷ்ணவால் வந்துட்டா விஷ்ணு பூஜையை கூட நிறுத்தி விட்டு ஓடி போய் அந்த வைஷ்ணவான கொண்டாடலாம். ஏன்னா தாயார உபசாரம் பண்ணிட்டு இருக்கிறாள், திடீர்னு குழந்தை வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் தாயார நிறுத்தி விட்டு உடனே குழந்தைகிட்ட போய் கல்கண்டு கொடுக்கிறானா தாயாருக்கு கோபமா வரப்போறது. என்ன நிறுத்தி விட்டீங்க, என் குழந்தைகிட்ட ஓடுறா அப்படின்னு எந்த தாயும் கோபிச்சுக்க மாட்டாளே. ஆனா அந்த குழந்தைக்கு ஒண்ணும் கொடுக்கல, இந்த தாயாருக்கு திருமங்கல்ய சரடு, மஞ்சள் குங்குமம், ரவிக்கு துண்டு, பூ ஒன்னாவது குழந்தைக்கு உபயோகப்படாது. இதை தாயாருக்கு கொடுத்துவிட்டு போயிட்டு வாமா அப்படிங்கிறார். அந்த குழந்தை நினைச்சுன்னு வந்திருக்கு அப்பிச்சு கொடுப்பான்னு. இந்த தாயார் போகும்பொழுது அந்த குழந்தை, அம்மா எனக்கு கக்கு எனக்கு கக்குனா அது திருமங்கலீஸ்வரடா கொடுக்க முடியும், ரவிக்கு துண்டா கொடுக்க முடியும். தாயார பூஜை பண்றவள் குழந்தைக்கு வேண்டியதை கொடுக்கல. ஒரு வீட்டுக்கு இந்த தாயார் குழந்தையோட போனா தாயாருக்கு அவள் பூஜையே பண்ணல. அந்த வீட்டுக்காரி ஒரு ஸ்வீட் பண்ணி இருந்தா உடனே குழந்தைகிட்ட கொடுத்தா அந்த குழந்தை அதை வாங்கினது என்ன பண்ணும்? அந்த குழந்தை அம்மா எனக்கு அப்பிச்சு கொடுத்தா குழந்தை கட்டி அணித்து கொண்டு வரே மாமி என்ன சந்தோஷமா போறா அந்த அம்மா. அவளுக்கு ஒன்றும் தேவையில்லை, குழந்தைக்கு செய்தா போறோம். அதுபோல சர்வேஸ்வரன் தனக்கு ஒன்றும் பூஜைக்கு ஆசைப்படல, தன்னுடைய அடியாருக்கு பூஜை செஞ்சால் சந்தோஷப்படுறான். அந்த அடியாருக்கு பூஜை செய்ய வேண்டாமோ? அகஸ்திய முனிவர் அங்கேருந்து வரா, இத்தனைக்கும் ஆச்சாரியர். அவர் வரும்பொழுது கூட இவன் ஆடம்பரமாக பூஜா சம்பாரங்களை வைத்துக் கொண்டு அவர் வெறுமன கொட்டாங்கச்சிலுதானே அர்க்ய சமர்ப்பயாமி அப்படின்னு கூர்ச்சத்தால விடுறா. நாம் தங்க பாத்திரங்கள் வச்சிருக்கிறோம், வெள்ளி பாத்திரங்கள் வச்சிருக்கிறோம், எப்பேற்பட்ட நிவேதனங்கள் வச்சிருக்கிறோம்னு கண்ணை மூடி இருமாந்து உட்கார்ந்து இருக்கிறார். இதை பார்த்தார், பூஜா பத்ததியில முக்கியம் வேண்டியது வினயம்னா அந்த வினயம் உனக்கு இல்லையேப்பா. எப்போ மதம் முடிச்சிருக்கையோ அது அது அந்தந்த ஜந்துக்கு இருந்ததுனால தப்பு இல்லை, நாயா இருந்து குறைச்சதுனால தப்பு இல்லை, மனுஷனா இருந்துதான் குறைக்க கூடாது. லொல்லு லொல்லு நாயா இருந்து குறைச்சதுனால தப்பு இல்லை, அது அதனுடைய சபாவம். அதனால நீ மனுஷனாயிருந்து மதம் குடிச்சிருக்கிறத காட்டிலும் மதம் குடிக்கக்கூடிய பிராணியான யானையாக போ என்று சபிச்சு விட்டார். குரு சாபத்தினாலே யானையாயிட்டான் இந்திரத்யுமனங்கிற பாண்டியராஜன். இந்த காட்டுல அலைஞ்சண்டு கிடக்கான். இருந்தாலும் கிருஷ்ணார்ச்சன பிரபவா நோ ஜஹாதி அப்படின்னு பூர்வத்துல பண்ண விஷ்ணு பக்தியினுடைய பெருமையாலே அவனுக்கு ஞானம் இருக்கு. குரு சாபத்தினால நாம் யானையா இருக்கோம். அதே குரு பரிகாரமும் சொல்லியிருக்கிறாரா, எப்பொழுது எம்பெருமான் வந்து உன்னை உன் துதிக்கைய பற்றுவனோ அப்பொழுது சாப விமோசனம் அப்படின்னு. ஏன்னா சாதவோ தீனவத்சலா, ஒரு க்ஷணம் கோபம் வருமே தவிர ஆனா மகா கிருபாள். இவனை திருத்துறதுக்காக தான் கோபிச்சென்றாரா, அவனுக்கு பரம அனுகிரகத்தை பண்ணிவிட்டார். யதா சர்வேஸ்வரோ விஷ்ணு ஹஸ்தகிராகேண பூபதே உத்தரிஷ்யதி சாபாத்வம் ததா முக்தோ பவிஷ்யசி. அந்த முதல் யானையாக அலைஞ்சு கொண்டே கிட. இப்படி அலைஞ்சிருக்கக்கூடிய அந்த யானை பல பெண் யானைகளோடு கூட குட்டி யானைகளோடு கூட சஞ்சாரம் பண்ணி கொண்டு ஒரு பெரிய ஜலாசயத்தை எதிர்பார்த்து கடும் கோடையில வந்ததும் இங்க ஒரு பெரிய ஜலாசயம் இருக்க அதுல வந்து இறங்கி ஜலக்கிரீடை செய்ய தொடங்கி கிராகோ பலியான் சரணே ருஷாகிரகீது என்று ஸ்ரீ பாகவதம் அருமையா சொல்றது கஜேந்திர மோட்சத்தை. அங்க ஒரு நல்ல பலசாலியான முதலை, யானையை விட பலசாலியான முதலை அது வந்து இந்த கஜேந்திரனை பிடிச்சு விடுத்து அதுக்கு பிடிக்கணும் தோணுவானே அது அது அதனுடைய இடம். இது காட்டுக்கு ராஜா, அது குளத்துக்கு ராஜா. அங்க வந்து இது ஆக்கிரமிச்சுதான் அவாவா அந்தந்த சுதேசத்தை காப்பாத்திக்க நினைப்பாள் இல்லையா? இன்னும் 10 யானை கூட குளிக்கும் போது அதனுடைய காலை பிடிக்க கூடாதோன்னா அது எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்தது இந்த யானை தானே. இதுதான் தலைவனான யானைன்னு அதுக்கு தெரியுமோனால் ஒருத்தன் சொல்லி தரானே, எல்லாருக்கும் ஒருத்தன் சொல்லி தரான். தெய்வ சோதிதகா கிராகோ பலியான், இந்த கஜேந்திரனுடைய காலை பிடிச்சாதான்டா உனக்கு விமோசனம் அப்படின்னு அந்த முதலைக்கு அந்தரியாமியா இருந்து ஒருத்தன் கிளப்பி விட்டானா. வரதன் தான் கிளப்பி விட்டானா. கஜேந்திரன் காலை போய் பிடிச்சு விட்டான். யாரு காலை பிடிக்கணுமோ அவன் காலை பிடிச்சு விட்டான். இவன் யாருன்னா கூகூன்னு ஒரு கந்தர்வன், தேவலர் என்கின்ற ஒரு ரிஷி இங்க தீர்த்தமாடின்னு இருந்தார். அவருடைய காலை பிடிச்சு இழுத்தான். அப்ப முதல்ல சேஷ்ட பண்றியடாப்பா, முதலையாவே போ அப்படின்னு விட்டார் அவர். இவன் முதலையா போயிட்டார். உடனே அடுத்த க்ஷணம் அவருக்கு கருணை உண்டாச்சு. எப்போ பகவானுடைய சக்கரம் உண்மையில படுமோ அப்ப சாப விமோசனம் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கிறார். இவர்கள் எல்லாரும் சாபம் கொடுத்துட்டு சாபம் கொடுத்து விட்டு பகவான் வருவார் சாப விமோசனம், பகவான் வருவார் சாப விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். கௌதமர் சாபம் கொடுத்தார், ராமர் வருவார் சாப விமோசனம். யதாத்வேதத் வனம் கோரம் ராமோ தசரதாத்மஜா ஆகமிஷ்யதி துர்தர்ஷா ததா பூதா பவிஷ்யசி. ராமர் வந்தா சாப விமோசனம் என்று சொல்லிட்டு போயிட்டார் கௌதமர். அதுபோல விராதன், அதுபோல கபந்தன், அவரவர்களுக்கு சாபம் கொடுத்தமாலாம் பெருமாள் வருவார் சாப விமோசனம். வெய்யறது இவா, காப்பாற்றுறது அவ. இவாளுக்கு காப்பாற்ற தெரியாது போல. பெருமாள் வருவார் சாப விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா பெருமாளை சும்மா தூங்க விட மாட்டா போல இருக்கு. இவ. எல்லா ரிஷிகளுக்கும் அவ அவ பண்ண தபசு கழியணும். அதனால அவளுக்கு காமக்ரோதங்களை உண்டாக்கி தான் தபசு கழியணும். அவ தபசு அவளுக்கு உபயோகப்படக்கூடாது. கடுமையான ஒரு தபசு பண்ணி அது பலிச்சுடுமா போல இருந்ததுன்னா.